சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆவியை பகுத்தறிதல் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். ஒவ்வொரு ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறதோ என்று நாம் சோதித்து பார்க்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதிய முதல் நிருபம் 4வது அதிகாரம் 1வது வசனம், நான் அதை உங்களுக்காக வாசிக்கிறேன். பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள் என்று கூறுகிறார். எனது சிறு வயதில் டெஸ்ட் கிரிக்கெட் மட்டுமே இருந்தது. பேட்டிங் செய்ய வரும் ஒரு கிரிக்கெட் வீரர் பந்து வீச்சாளரால் கடுமையாக சோதிக்கப்படுவார். காலநிலை, அதாவது வானிலை மற்றும் கிரிக்கெட் பிச்சை பொறுத்து பேட்டிங் எப்போதும் சுலபமாக இருந்ததில்லை. அது பேட்டுக்கும் பந்துக்கும் இடையிலான உண்மையான சோதனையா தோன்றியது. ஆனால் இன்று ஒரு நாள் போட்டிகள் மற்றும் T20 போட்டிகள் காரணமாக டெஸ்ட் கிரிக்கெட் அதன் வசீகரத்தையும் பொலியையும் இழந்துவிட்டது. தூய வெள்ளை உடையில் மிகவும் கம்பீரமாக ஜென்டில்மேன் போல் விளையாட்டாக இருந்த கிரிக்கெட் விளையாட்டில் என்ன ஒரு சரிவு! விளையாட்டு, இசை, ஆடை, அலங்காரம் ஆகியவற்றில் மாற்றங்களை நாம் காண்பது போலவே கிறிஸ்தவ ஊழியங்களில் கூட ஒரு பெரிய மாற்றத்தை சந்தித்துள்ளது. போலியானது அசலை விட அழகாக தோன்றும் ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருப்பினும் யோவான் அதே அதிகாரம் 4ஆம் வசனத்தில் ஒரு ஆறுதலான வார்த்தையை நமக்கு தருகிறார். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் உலகில் பெருகியுள்ள கள்ள மற்றும் வஞ்சிக்கும் ஆவிகளை அடையாளம் காண அவர் நமக்கு உதவி செய்ய முடியும் என்று யோவான் நமக்கு போதிக்கிறார். சபையில் செயல்படும் ஆவிகளின் தன்மையை பகுத்தறிய பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே நமக்கு உதவ முடியும். இருப்பினும் மருத்துவராகிய லூக்கா தனது சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தில் எழுதும் போது ஒன்று போலவே தோற்றமளிக்கும் சிலவற்றை நமக்கு நினைப்பூற்றுகிறார். லூக்கா 11:11-12 வரையுள்ள வசனங்களில் மெய்யான மீனுக்கும் மீனைப் போல தோற்றமளிக்கும் பாம்புக்கும் உள்ள வேறுபாட்டை நாம் அறிய வேண்டும் என்று அவர் கூறுகிறார். இதேபோல் மத்திய கிழக்கு நாடுகளில் கோழி பண்ணைகளில் வெள்ளை நிறத்தில் உள்ள தேள்கள் காணப்படுகின்றன.
தேள்கள் ஒரு மூலைக்கு சென்று தங்களை தாங்களே சுருட்டிக் கொள்கின்றன. இதனால் தூரத்திலிருந்து பார்க்க அவை ஒரு முட்டையைப் போல தோன்றுகின்றன. முட்டையை எடுப்பதற்கு பதிலாக ஒரு நபர் தேளை எடுத்து விட்டால் அது அவரை கொட்டிவிடலாம். தேவனுடைய ஆவிக்கும் உலகத்திற்குள்ளாக நுழைந்து விட்டதாக அப்போஸ்தலர் யோவான் கூறும் போலியான வஞ்சக ஆவிகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை அறிய பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே நமக்கு உதவுவார். இறுதியாக ஒவ்வொரு அசுத்த ஆவியையும் பரிசுத்த ஆவியினிடமிருந்து வேறுபடுத்தி அல்லது சோதித்து அறிந்து கொள்ள நீங்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரிடமிருந்து உதவியை பெற வேண்டும் என்பதே எனது ஒரே ஜெபமாக இருக்கிறது. நாளை மறுபடியும் சந்திக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.